இந்த டியூட் படம் வீரபாகு பேக்கரி டீலிங் மாதிரி கேட்கறதுக்கு,
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற.
ஆனால் பார்க்கறதுக்கு காமெடியாக இருக்குது. இதில் அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் உள்ளூர் சீரிஸ் மாதிரி, அது உள்ளுக்குள்ள ஒரு நல்ல மெசேஜும் இருக்குது. இந்த சக்கரை பொங்கல் வடகறி காம்பினேஷன் தான் சத்தியமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க செம்ம ஜாலியாக போச்சு. அதுலேயும் பிரதீப் ரங்கநாதன் கார்ட்டூன் கேரக்டராகவே மாதிரி கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன், அதுலேயும் ஒரே சுச்சுவேஷனில் பாவமாக கோவமானு மாற்றி மாற்றி பண்ணக்கூடியதெல்லாம் தேட்டரில் செம்மையாக இருந்துச்சு. எல்லா கேரக்டரையும் ஓவர்டேக் பண்ணது சரத்குமார் கேரக்டர் தான். அந்த மனுஷனை டோட்டலாக வேற ஆளாக மாற்றி விட்டுருக்குறாங்க, பக்காவாக பண்ணியிருக்கிறாரு. எனக்கு அந்த இன்டர்வல் சீக்வன்ஸ் அது ஒட்டு மொத்தமாக செம்மையாக இருந்துச்சு. இப்படி எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க பிரதீப் ரங்கநாதன் எல்லாத்தையும் கேட்டு ஷாக் ஆகிற மாதிரி நானும் ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்கேன். செகண்ட் ஹாஃபில் எமோஷனலாக நான் கனெக்ட் ஆகணும், ஆனால் என்னால் இந்த விஷயத்தையே ஜீரணிக்க முடியலையா, அதனால் அந்த எமோஷனோட கொஞ்சம் கனெக்ட் ஆக முடியல. செகண்ட் ஹாஃபில் டிராவிட் கேரக்டரோட சிங்க் ஆகிவிட்டேன். அவன் பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த கதையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஓவரால் ஏடாகூடமான ஐடியாஸை எடுத்துக்கிட்டு அதை என்டர்டெய்னிங்காக கொடுத்துருக்குறாங்க. இப்போவும் என்ஜாய் பண்ணக்கூடிய படம் தான். அப்போ 90s கிட்ஸுக்கு தனுஷ் அவர்கள் காதலி பிரேக்கப் பண்ணிட்டாளா, அப்போ அவன் மேலே கேஸை போடு, கோர்ட்டுக்கு கூட்டு வந்து என் காதலை புரிய வைப்பண்டா, இல்லையா அவங்க அண்ணங்காரங்கிட்டே போயிட்டு என் காதலை சொல்லி காசு வாங்கி நான் பிஸ்னஸ் மேன் ஆவண்டா இப்படின்னு காதலை வச்சு பல விஷயங்கள் பண்ணார்ல. அப்படி 2K கிட்ஸுக்காக பிரதீப் ரங்கநாதன் இப்படி ஒன்றா பண்ணியிருக்காரு. சரத்குமார் கேரக்டர் மாதிரி நீங்க மனம் திருந்தினீங்களா, இல்ல டிராவிட் கேரக்டர் மாதிரி ஸ்டார்டிங்லேருந்தே ஒரே மாதிரி தான் பார்த்தீங்களா? எந்த கேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த படத்தை நீங்க பார்த்தீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.